சரவண பவ. ஐம்பத்தி மூணு வருஷமா கும்பாபிஷேகம் நடக்காம தடைப்பட்டு ஊர் மக்களால சின்ன சின்ன திருப்பணிகள் பண்ணப்பட்டாலும் கும்பாபிஷேகம் மட்டும் நடக்க முடியாம ஏதோ ஒரு தடைகள் தடுத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம். நம்ம சிதம்பரத்துல இருந்து பிச்சாவரம் பீச்சுக்கு போற வழியில நஞ்ச மகத்து வாழ்க்கைங்கிற ஊர்ல இருக்குங்க. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா சுவாமி வந்து பாலன பாலகனா பாலகுமரனா காட்சி அளிக்கிறாரு. அருள் தரும் வெற்றி கொண்ட வேல்முருகன் ஆலயங்க இது. வெளியில வந்து விநாயகரும் இடும்பன் சுவாமி இருக்காங்க. இந்த கோவில் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வருஷமா கும்பாபிஷேகம் தடைப்பட்டு நிக்குது. ஊர் மக்களால சின்ன சின்ன திருப்பணிகள் பண்ணப்பட்டாலும் அவங்களால கும்பாபிஷேகம் மட்டும் பண்ண முடியல. இந்த கோயிலை பாலாலயம் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாலாலயம் பண்ணி ஐப்பசி நாலு இல்லைன்னா ஆறாம் தேதி ஊர் மக்களால கும்பாபிஷேகம் செய்யறதா முடிவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பாக்குற நீங்க வந்து உங்களால முடிஞ்ச உதவிகள் நேரிலோ அல்லது வந்து ஜிபே மூலியமா பண்ணுங்க. இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம், சிதம்பரத்திலேருந்து பிச்சாவரம் பீச்சுக்கு போற வழியில நஞ்ச மகத்து வாழ்க்கைங்கிற ஒரு கிராமத்துல இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முருகப்பெருமானுக்கு உண்டான ஒரு ஆலயம். சிதம்பரம் தில்லைநாதனை நோக்கி தெற்கு பக்கம் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துல வேண்ட காரியங்கள் அத்தனையும் வெற்றியா இருக்கிறதுனால வெற்றி கொண்ட வேல்முருகனா இங்க சுவாமி அருள் தராரு. நேர்ல வாங்க.